Sharma தமிழ்ல மலர் அப்படின்ற ஒரு சீரியல் மூலமா நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனவங்க தான் இந்த preeti Sharma. அதுக்கப்புறமா அந்த சீரியல்ல இருந்து விலகிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்றது தெரியல. இப்போ விஜய் டிவியில சீரியல் வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் அப்பப்ப நிறைய ரியாலிட்டி ஷோஸ்லாம் கலந்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுடைய சினிமா லைஃப் ஆரம்பிச்சது என்னவோ டிக்டாக்ல தான். ஆரம்பத்தில் டிக்டாக்ல வீடியோ போட்டிருந்தாங்க. அதன் மூலமா சீரியல் வாய்ப்பு கிடைச்சி சீரியல் நடிச்சாங்க. இப்போ இவங்களுக்கு சீரியல் வாய்ப்பு கிடைக்கல. திடீர்னு அந்த சீரியல்ல இருந்து விலகிட்டாங்க. அதுவும் ஏன்னு தெரியல. இப்போ சீரியல் வாய்ப்பு இல்லாத காரணத்தினால தன்னுடைய சமூக வலைத்தள பக்கமான இன்ஸ்டாகிராம்ல ரொம்பவே கவர்ச்சியான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதுலயும் அவங்களுடைய பின்னழகை காட்டுறதுல இவங்க வேற லெவல்னு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இவங்களுடைய மேக்சிமம் இமேஜஸ் பார்த்தீங்கன்னா வீடியோக்களும் புகைப்படங்களும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அவங்க பின்னழகை காட்டுற மாதிரி தான் இருக்கும். எதுக்காக என்ன காரணம் அப்படின்லாம் சுத்தமாக தெரியாது. பட் ஆனால் இவங்களுக்கு சீரியல் வாய்ப்புக்காகவே வந்துட்டு இப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய ரசிகர்கள் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிவிஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் சீரியல் நடிகையும் இதே மாதிரி தான் வந்துட்டு அவங்களுடைய பின்னழகை காமிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க எந்த இடத்துக்கு போனாங்கன்னே தெரியல. மறுபடியும் நிமிஷாவுடைய ரசிகர்கள் எல்லாமே வந்துட்டு மேடம் எங்க போனீங்க, என்ன போஸ்டே காணோம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ சீரியல் நடிகைகள் மட்டும் இல்லை, அதாவது சினிமா நடிகைகள் மட்டும் இல்லை, சீரியல் நடிகைகளுமே வாய்ப்பு இல்லைன்னா கவர்ச்சி புகைப்படங்களை வெளியிடுறதுல தயங்குறதே கிடையாது. அந்த லிஸ்ட்ல தான் இப்போ preeti Sharmaவையும் சேர்க்கணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.